Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம். சங்கீதம் முப்பத்தி இரண்டு எட்டு. உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று கர்த்தர் நமக்கு ஆலோசனை கர்த்தராக நமக்கு அவர் வந்து ஆசீர்வதிக்கின்றார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் பாருங்கள். நமக்கு ஆலோசனை சொல்ல பல மனிதர்கள் இருக்கலாம், அல்லது குடும்பத்தின் உறுப்பினர்கள் இருக்கலாம், அல்லது நண்பர்கள் இருக்கலாம். ஆனாலும் இவர்கள் எல்லாரை காட்டிலும் கர்த்தர் நமக்கு ஆலோசனை கர்த்தராக இருக்கின்ற பொழுது அவர் நம்மை நேர் வழியில் நடத்துவார். எனவே எந்த காரியத்தை செய்தாலும் கர்த்தரின் ஆலோசனையை பெற்று அவரின் சித்தத்தை அறிந்து அவருடைய சித்தத்திற்கு நம் வாழ்வை ஒப்படைத்து நாம் வாழ முற்படுவோம். அப்பொழுது நாம் செய்கின்ற எல்லா காரியங்களிலும் வெற்றி நிச்சயமாகவே உண்டு. எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் மனிதர்களை நாடி செல்லாமல் கர்த்தரின் ஆலோசனையை பெற்று தொடர்ந்து ஜீவிப்போம் என்றால் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் இவ்வுலகிலே வாழ முடியும். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தரை நாம் ஆலோசனை கர்த்தராக ஏற்றுக்கொண்டு நம் வாழ்வை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களுக்கு ஆலோசனை கர்த்தராக இருப்பதற்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். ஆம் கர்த்தாவே, நாங்கள் பல மனிதர்களிடம் சென்று ஆலோசனை கேட்பதை விட்டுவிட்டு உம்மிடம் வந்து ஜெபத்தின் மூலமாய் உம்முடைய ஆலோசனைகளை பெற்று உமது வேத வசனங்களின் மூலமாய் நாங்கள் அதற்கு பதில்களை பெற்றுக்கொண்டு எங்கள் வாழ்விலே தொடர்ந்து உமக்கு சாட்சிகளாக ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உடைய தூய திரு கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களை காத்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியான மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே உடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.